சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், இப்போ அமைச்சர் ponmudi இப்போ பதவியை இழந்து விட்டார். தண்டனை விவரமும் வெளியாகியிருக்கு. 3 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிறது. ஏற்கனவே senthil balaji வந்து இருக்கிறார் இலாக்கா இல்லாத அமைச்சராக. இப்போ வந்து ponmudi அவர்கள், இது என்ன சார் அடுத்தடுத்து இருக்குது இதை பற்றி?
வணக்கம், jayakumar பேசுறேங்க. அதாவது வந்து திரு senthil balaji குறிப்பிட்டீங்க, இலாக்கா இல்லாத அமைச்சர் சொல்லிட்டு. அவரை வந்து வந்து அமைச்சராக நீடிப்பதற்கே தகுதி இல்லை. அப்படி இருந்து வந்து இப்போ வந்து ஜெயவர்தன் வந்து முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் வந்து ஒரு வழக்கு வந்து உயர்நீதிமன்றத்தில் தொடுத்து உயர்நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்குன்னா, ஒரு தார்மீக அடிப்படையில வந்து அவர் வந்து ஒரு பதவி விலகிறது தான் வந்து நல்ல விஷயம்னு சொல்லிச்சு. ஆனா அப்படி குட்டு போட்டு கூட இந்த விடியாத அரசாங்கம் அதை சரி சாய்க்கல. ஆனா தொடர்ந்து அவர் இலாக்கா இல்லாத அமைச்சராக சிறையில் இருக்கின்றாரு. அது வந்து ஊழல் ரூம் போட்டு ஊழலை செஞ்சுக்கிறவர். அதனால வந்து அவருக்கு தகுந்த அளவுக்கு வந்து உரிய இடம் வந்து சிறைச்சாலை என்ற அடிப்படையில் அவர் சிறைச்சாலை இருக்காரு. இப்போ திரு ponmudi யை பொறுத்தவரையில பார்த்தீங்கன்னா, வருமானத்துக்கு அதிகமாக சொத்து சேர்த்த வழக்குன்னு சொல்லும்போது 1,75,00,000, அதாவது 64% அதிகம். அப்படி இருக்கும்போது நீதிமன்றம் வந்து அவர் சொத்து சேர்த்து இருக்காரு அப்படின்ற அடிப்படையில வந்து இந்த தண்டனை வந்து இன்னைக்கு வந்து அவருக்கு வந்து கொடுத்துருக்கு. அதாவது வந்து 3 வருஷமும் 50 லட்சம் அபராதமும் கொடுத்துருக்கு அவரும் அவரது மனைவிக்கும். இப்போ என்னன்னா, திமுகனாலே பார்த்தீங்கன்னா ஒரு ஊழல் கட்சி. பொதுவாக ஆரம்ப காலத்திலிருந்து சர்க்காரியா கமிஷன்ல இருந்து, சர்க்காரியா கமிஷன் தெரியும் உங்களுக்கு, அதாவது வந்து பூச்சி மருந்து ஊழல், வீராண ஊழல், அதே போன்று இது கோதுமை பேர ஊழல், சர்க்கரை பேர ஊழல்னு சொல்லிட்டு அன்னைக்கு வந்து ஊழலுக்காக வந்து கலைக்கப்பட்ட ஆட்சி தான் திமுக. அதுவும் வந்து ஊழல் அறிமுகப்படுத்துறது திமுக தான். ஏன்னா அப்படி இருக்கும்போது ஊழல் செய்வது அவருக்கு கைவந்த கலை. அது இந்த ஒரு 2.5 வருஷத்துல, 2.75 வருஷத்துல தலைவிரித்தாடுது. எங்க எதுல ஊழல்ன்ற மாதிரி எல்லா இடத்துலயும் ஊழல் மடிஞ்சு இன்னைக்கு இருக்கிற நிலையில இப்ப இந்த ஒரு தண்டனைன்றது ஒரு படிப்பினையா திமுகவுக்கு இருக்கும் கண்டிப்பா. அதோட தாக்கமும் இருக்கும். ஏன்னா மக்கள் வந்து அந்த அளவு முகம் சுளிக்கிற அளவுக்கு தான் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா எல்லாத்துலயும் இன்னைக்கு ஊழல். அதாவது வந்து டாப் டு பாட்டம் சொல்லுவாங்க, கீழே இருந்து மேலே வரையில அந்த அளவுக்கு ஊழல் வந்து தலைவிரித்தாடி இருக்கு. இப்போ இந்த ஒரு நிலையில இன்னைக்கு ஒவ்வொருத்தரா இனிமே வந்து ஒரு விக்கெட் விழுந்துச்சு, இப்போ இனிமே பார்த்தா அடுத்த விக்கெட்டுன்ற மாதிரி வரிசையா எல்லாருமே வந்து சிறைக்கு போற கோட்டையை விட்டு கம்பி எண்ணுகின்ற ஒரு நிலை தான் நிச்சயமா விரைவில் ஏற்படும்.
ஆனா பழி வாங்குற ஒரு நோக்கத்துலதான் ponmudi அவர்கள் மேல இந்த மாதிரி தீர்ப்பு வந்திருக்கு அப்படிங்கிற பார்வை எப்படி பாக்குறீங்க சார்? நீதிபதிகளை கூட விமர்சனம் பண்ணிட்டு இருக்கிறாங்களே.
அதுதான் சொல்றேன், இவங்க எப்போதுமே வந்து அம்மாவுக்கு ஒரு கேஸ்ல டான்சி வழக்குல வந்து ஒரு உயர்நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுக்குது. அந்த தீர்ப்பை எதிர்த்து அன்னைக்கு ஆதி திராவிட வகுப்பு சார்ந்த, தாழ்த்தப்பட்ட வகுப்பை சார்ந்த, அதாவது பட்டியலின வகுப்பை சார்ந்த நீதிபதி அவரு மேலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு போஸ்ட் ஓட்டினாங்க. அதாவது வாங்கப்பட்ட தீர்ப்பா இல்லை வழங்கப்பட்ட தீர்ப்பான்னு. அந்த மாதிரி இவங்க ஒரு தனக்கு வந்து சாதகமா தீர்ப்பு வந்தா நீதி வந்து நிலைநாட்டப்பட்டது, நீதி தேவன் வந்து எங்க பக்கம்தான் சொல்லிட்டு மார்த்தட்டிப்பாங்க. அதே வந்து மாறுபட்ட தீர்ப்பு வந்ததுன்னா உடனே என்ன சொல்லுவாங்கன்னா, இது ஒரு ஜட்ஜ இது நீதிபதியில் விமர்சனம் செய்வாங்க. அந்த மாதிரி வந்து இவங்க வந்து எல்லாமே அந்த காலத்துல இருந்து இப்படிதான். அதனால நீதிக்கு தலை வணங்கணும் இல்லையா? அதனால போங்க, சுப்ரீம் கோர்ட் போங்க, அங்க வந்து போய் உங்க தரப்பு வாதங்களை வைங்க.
சரி
அவங்க நிராகரிக்கிறதா இல்லையான்றது அவங்க முடிவு செய்யட்டும். எதுக்கு போய் ஜஸ்டிஸை விமர்சனம் பண்ணோம்? நாங்க எந்த காலத்துல அது நீதிபதி விமர்சனம் பண்ணியிருக்கோமா? திறந்த வெளியில கிடையாது. நீதிபதியை வந்து விமர்சனம் பண்ணலையே. எந்த வழக்கா இருந்தாலும் நாங்க வந்து ஃபேஸ் பண்ண தானே சொல்றோம். இப்போ வந்து உங்களுக்கு மட்டும் வந்து நீங்க ஊழல் பண்ணிட்டு ஜெயிலுக்கு போனா பழி வாங்குறோம்.
சரி
அப்ப பழி வாங்குற போக்குள் தானே எங்களெல்லாம் பண்ணிட்டு இருக்கீங்க. அதை எதிர்கொண்டல நாங்க.
சரி சார், இப்ப அமைச்சர் ராஜகண்ணப்பனுக்கு கூடுதல் பொறுப்பு கொடுத்திருக்கிறாங்க உயர்கல்வித்துறை, அதை பற்றி உங்களுடைய பார்வை சார்?
இந்த ஜமீன்தார் போய் இந்த இப்போ ஜமீன்தார் வந்திருக்காரு. எல்லாம் ஜமீன்தார் வாரிசு தானே. ஏன்னா எல்லாம் பார்த்தா வானத்துல இருந்து குதிச்ச ஜமீன்தார் எப்படி நடத்துனாங்க? இப்ப பொன்முடியே அந்த அதிகாரத்துல இருந்து கொண்டு எப்படியெல்லாம் வந்து உதாசீனப்படுத்தினார் எல்லாரையும் சொல்லுங்க. சட்டமன்றத்துல அமைச்சர்கள் பேசினா, அது எதிர்கட்சிங்க பேசினா உட்காரலாம் அப்படின்னு. அதே போல வந்து ஆளுநர் வந்து அரசியலமைப்பு சட்டத்துப்படி செயல்படுறாரோ இல்லையோ இல்லையா, அது வந்து நான் அதுக்குள்ள போக விரும்பல. ஆனா ஆளுநர் வந்து அரசியலமைப்பு சட்டப்படி தான் செயல்படணுன்றது என்னுடைய கருத்து, எங்க கட்சியினுடைய கருத்து. ஆனா ஒரு ஆளுநரை போய் வந்து அப்படியே வந்து ஒரு ஒரு ரொம்ப அந்த வீடியோ பார்த்துருப்பீங்க நீங்க எந்த அளவுக்கு. அது ஒண்ணு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அந்த ஓசி பஸ்ஸு, அதே போல வந்து பார்த்தீங்கன்னா நீ என்ன ஜாதின்னு கேட்கறது, அப்படி போயிட்டு இப்போ ராஜகண்ணப்பனும் ஒரு ஆதிராவிடர் வந்து சமூகத்துக்கு இது பண்ணியிருந்தாலும் பிரச்சனை இருக்கு. அதனால இந்த ஜமீன்தார் போய் இந்த ஜமீன்தார் வந்திருக்காரு, அவ்வளவுதான்.
சரி சார், நன்றி சார் உங்களுடைய தகவல்களுக்கு. பொறுத்திருந்து பார்க்கலாம் அடுத்த கட்டம் எப்படி இருக்குன்னு. நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.